Astro Divine நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandi, Sivakasi. அதாவது இந்த தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில இந்த 2025 கடைசி எண்டா பாயிண்டில் வந்திருக்கோம். எல்லாருக்குமே நன்மை கிடைச்சிருமா? ஏன்னா 2025 வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் பல போராட்டங்களை பல பிரச்சனைகளை சந்தித்த ராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிகமானவே இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து அது இந்த நவம்பர் மாதத்துல இருந்தால் எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா, என்னோடய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க அத்தனை விதமான விஷயங்களும் இந்த நவம்பர் மாதத்தில் நம்முடைய 12 ராசி நேயர்களுக்குமே கிரகங்கள் என்ன பண்ண போகுதுன்னா கொஞ்சம் பிரித்து கொடுக்க போகுது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரிய பகவான், அதற்கு பிறகு குரு பகவான். இந்த ரெண்டு கிரகங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, இது எப்படி சமாளிப்பது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு இருப்பவர்களுக்கு பாரத்தை சுமக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நவ கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதத்தில் 17ஆம் தேதிக்கு கரெக்டாக விருச்சிக ராசிக்குள்ளே போயிறாரு. ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. 17ஆம் தேதி தான் பல நபர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை, எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்கள் நடக்க போகிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். தன்னுடைய கற்பனை ஆற்றல் மூலமாக அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தன்மை கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்கள், உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அனுபவ பாடத்தை கற்றுக்கிட்டீங்க. நிறைய அனுபவ பாடம், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, கற்றதெல்லாம் அனுபவ பாடம் மட்டுமே. நீங்கள் படித்த படிப்பில் எவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டீங்களோ இல்லையோ, நீங்கள் முடித்த டிகிரியில் எவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டீங்களோ இல்லையோ, ஆனால் வாழ்க்கையில் எல்லாருமே உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களும் அவங்க உங்கள்கிட்ட இருந்து ஒரு வைப்ரேஷனை வாங்கிட்டு உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு தவறான செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஏகப்பட்ட பேர். ஏன்னா நீங்கள் எல்லாரையும் நம்புறீங்க, வெளுத்ததெல்லாம் பால் என்று நீங்கள் யோசிக்கிறீங்க. நம்ம கூட இருக்காங்க, நல்லவங்களா தான் இருப்பாங்க, நமக்கு நிறையா விஷயங்களை செயல்படுத்த காத்திருக்காங்க, இவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சால் நம்ம ஒரு மாற்றத்தை செய்வாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்து இவங்களுடைய லைஃப்பில் எப்படியாவது நம்ம ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு போயிடணும் அப்படின்னு ஒரு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை அனைத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்ததில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க நிகர் மிதுன ராசி தான். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 2025 நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை கொடுக்க போகுது. தொழிலில் உங்களுக்கு பெரிய மாற்றம். சொந்த தொழில் செய்கிறீங்களா? சொந்த தொழில் கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிறீங்களா? ரொம்ப போராடி செய்கிறீங்களா?
இதை எப்படி சமாளிப்பதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? இந்த அத்தனை விதமான கேள்விகளுக்கும் ஒரே பதில், உங்களுடைய தொழிலில் வெற்றி. உங்களுடைய தொழிலில் உறுதியாக வெற்றி உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல உறவுகள் மூலமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதை தெளிவாக இவ்வளோ தூரம். ஏன்னா அப்படியே கொடுத்து கொடுத்து சிவந்த கைன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாதுங்கிற மாதிரி தான் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையோட அர்த்தம். அப்படி நிறைய அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரங்க சாமி ஊரை விட்டு போயிடலாமா, இல்லை இந்த வெளிநாடு போயிடுவோமா, சாமி எங்கேயா போயிடுவோமா, கண் தெரியாத திசைக்கு போயிடுமா, காசி ராமேஸ்வரம் சொல்லி போயிடுவோமா, அப்படிலாம் நிறையா யோசனை வைக்கிங்க. ஏன்னா ஒரு பக்கம் அடி விழுந்தா ஓகே, இந்த பக்கம் அடி விழுந்தா ஓகே, சுற்றி நாலு பக்கமும் நான்கு மூலைகளாக கணக்கு போட்டு வச்சு உங்களை பின்னி பெடலெடுத்து ஏண்டா வாழ்கிறோங்கிற மாதிரிலாம் நினைக்க வச்சுட்டாங்க. ஸோ அந்த நினைக்க வச்ச நான் அன்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், நீங்கள் எதை அதிகமாக நம்பினீர்களோ, எதன் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்கலாம்னு முடிவெடுத்தீங்களோ, ஒரு சேஞ்ச் ஏற்பட போகுது, லாக்ஸ் ஏற்பட போகுது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ, அந்த நபர் உங்களுடைய அருகில் வந்து உங்களுக்கு தோளில் கை போட்டு தட்டி கொடுத்து நீ நல்லாரு, நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியம் சூழ்நிலைகள் கிரகங்கள் அமைப்பு ரீதியாக இருக்கிறது. இந்த 2025 ராசியின் அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல. அப்ப என்ன விஷயம் கவனம் செலுத்தணும்னா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எக்காரணம் கொண்டும் யாரிடமும் நம்பி ஒப்படைக்கவே கூடாது. உங்களுடைய வேலை உங்களுக்கு தான். ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், மருத்துவ செலவு செய்ய வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பொருள் 10 ரூபா, 50 பொருள் 10 ரூபா, இந்த ஆஃபர் கீஃபர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு. சரியா? ஏன்னா எல்லா நிறுவனங்களும் உண்மையான நிறுவனங்கள்னு சொல்ல முடியாது, போலியான நிறுவனங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். அப்போ நீங்கள் ஒரு இன்வால்மெண்ட்டாக போய் லாக் ஆகிட்டீங்கன்னா உங்களுடைய தொழிலை அதிகமாக மற்றவருக்கு விட்டு கொடுத்துரு. உங்களுடைய தொழிலை மட்டும் கவனம் செலுத்து, வேறு யாரை பற்றியும் யோசிக்காதீங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்களுடைய தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் பண்ணுவீங்க. இந்த நவம்பர் மாதத்தில் நான் செய்யக்கூடாதுன்னு விஷயத்தை செய்யாமல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. நம்முடைய ரிஷபராசினியர்களுக்கு எப்பொழுதுமே நிறைய குடம் தழும்பாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க போகிறது என்பது உண்மை. கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதத்துல பிற்பகுதிக்கு மேல வேகம் அதிகரிக்கும், முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல கரெக்டா 17ஆம் தேதிக்கு மேல இந்த மந்த் எண்டுக்குள்ள அல்லது டிசம்பர் எண்டுக்குள்ள என்ன பண்ணலாம்னா, உறுதியாக ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்த பத்திரப்பதிவு செய்வீங்க. பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிரகங்கள் நிலையில உண்டு. இந்த பத்திரப்பதிவு செய்யவில்லை என்றால் வேற என்ன செய்யலாம்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புத்தகங்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆன்லைனில் புக் பண்ணியோ இல்லாட்டி டைரெக்டாக நூலகங்களில் போயோ நீங்கள் புத்தகம் வாங்கலாம். அந்த புத்தகம் வாங்கினீங்கன்னா, புதன்கிழமையில போய் வாங்கினீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு உங்களுடைய பேரில் சொத்து பதிவதற்கான வாய்ப்பு, புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புலாம் கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது உண்மை. அப்புறம் நம்முடைய மிதுன ராசிக்காரங்க ஒரு பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை சந்திக்கிங்க, மன மகிழ்ச்சிகள் அதிகமாக சந்திக்கிறீங்க, கடன் இல்லாத வாழ்க்கைக்குள்ளே போகிறீங்க, தன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கான ஒரு பாக்கியம் உண்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்முடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக, அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டு செஞ்சிட்டீங்க லாக் பண்ணிடுவேன். ஏன்னா கடன் அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் கடன் வாங்குவதை பயன்படுத்திக்கொள்ள கூடாது. பயன்படுத்திட்டா அந்த கடன் உங்களுக்கு ரொம்ப லாக். ஸோ அதனால் கடன் வாங்க வேண்டாம். முடிஞ்ச அளவு கடன் அடைக்கிறதுக்கான வழி பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து மெயினாக ஒரே ஒரு விஷயம் கண்டிப்பாக செஞ்சுருங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி புக் வாங்குங்க. புக்கை வாங்கி உங்களோட தேவைக்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கடன் சுமைகள் குறையும். உங்களுக்கு வீடு பத்திரப்பதிவு பதிவுக்கான வாய்ப்புகள் அல்லது உங்களுடைய வீடை விற்று புது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிரகங்கள் சூப்பராக கொடுக்க போது நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற மிகப்பெரிய நன்மையாக இருக்க போகுது. உங்களோட தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. இந்த நவம்பர் மாதத்தில் நான் செய்யக்கூடாதுன்னு விஷயத்தை செய்யாமல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. நம்முடைய ரிஷபராசினியர்களுக்கு எப்பொழுதுமே நிறையா, அதாவது சொன்னால் நிறை குடம் தழும்பாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க போகிறது என்பது உண்மை.